Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம பாண்டியன் கடையில் ஒரு ஆயிரத்தி நூறுரூபா கணக்கில் கம்மியாக இருக்குதுன்றதுக்காக நம்ம பழனி மேலே இந்த பழியை தூக்கி போட்டுடுறாங்க. இதை கேட்ட பழனிக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. ஒரு ஆயிரத்தி நூறுரூபாய் கூட என் மேலே நம்பிக்கை இல்லாமல் இப்படி மச்சான் என் மேலே பழி போடுறாரே அப்படின்னு நினச்சி பயங்கர வருத்தத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்க, என்னோட தம்பியெல்லாம் அப்படி பண்றவனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் இருந்துட்டு பழனி தான் இதை எடுத்திருப்பான், பழனியால் தான் இதை ஏதாவது ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் போயிடுறாங்க. இதை கேட்ட நம்ம சுகன்யா இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் கூட என்னோட புருஷன் மேல நம்பிக்கை இல்லாம இப்படி அடிமைத்தனமா வச்சு அஹ் நடத்திட்டு இருக்காங்களே, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா இவர் எங்க இங்க இருக்க போறாரு? கண்டிப்பா அவங்க அண்ணனுங்க ஒரு மல்லிகை ஸ்டோரியை வச்சு கொடுக்குறேன்னாங்க, அதுக்கு அங்க போயிட்டு ஒரு முதலாளியா உட்காராம இப்போ அடிமைத்தனமா அவங்க கிட்ட ஒரு பேச்சு வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு, இவருக்கு இருக்கு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரி கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் யாரு மயில் இருந்துட்டு பயங்கர டென்ஷனோட தன்னோட அப்பா தான் காசை எடுத்ததுன்னு தெரியாம தெரிஞ்சிருச்சு, அதனால எது தன்னை என்ன சொல்லிடுவாங்களோ, தன் மேல ஏதாவது பழி விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோட உள்ள போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா சரவணன் பயங்கர கோவத்தோட உள்ள போறாரு. உள்ள போன உடனேயே ஆஹ் நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருடி, உங்க அப்பா தான் எடுத்து ப எடுத்தாருன்னு சொல்லிட்டு நான் சபையில சொல்லியிருக்க முடியும், ஆனா நான் எதனால சொல்லாம வந்தேன், இங்க பாருடி, நாளையில இருந்து உங்க அப்பா வந்து கடைக்கு வந்தான் வச்சுக்க அவ்வளவுதான் அவனை அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, எங்க அப்பாவை மரியாதை இல்லாம எல்லாம் பேசாதீங்க, இங்க பாருடி, உங்க அப்பனுக்கு என்னடி மரியாதை, என்ன மரியாதை வேண்டி கிடைக்குது, இவ்வளோ ப இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை நடந்ததும் உன்னோட அப்பனால தாண்டி. இப்போ என்னோட மாமாவை எவ்வளவு சந்தேகப்பட்டாரு எங்க அப்பா, என் மாமா எவ்வளவு கூனி குறுகி நின்றாரு தெரியுமா அந்த இடத்துல. இங்க பாருங்க, ஆஹ் உன்னோட மாமா கூட ஆஹ் உன்னோட மாமா கூட தான் எடுத்திருக்கலாம், யார் கண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கரமான கோவத்துல நம்ம ஆஹ் மயில அடிச்சிடுறாங்க. அடிச்ச உடனே, என்னங்க கையெல்லாம் நீட்டீங்க, வேற என்னடி பண்ண சொல்ற, என்னோட மாமாவை நீ சந்தேகப்படுறியா, உன்னோட அப்பன் எடுத்ததை நான் கண்ணால பாக்குறேன்னு சொல்றேன், அதை நம்பல, என்னோட மாமா எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இப்படி நாக்க கூசாம பொய் சொல்றே, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையாடி, உனக்கு மனசாட்சின்றத ஒண்ணு உறுத்தவே இல்லையா, உங்க அப்பன் உங்க அப்பனும் சரி நீயும் சரி நாளையில இருந்து கடைக்கு வந்தீங்க உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க, திரும்ப திரும்ப இதே சொல்லிட்டு இருக்காதீங்க, எங்க அப்பா கடைக்கு வருவாரு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட சரவணன், ஓ அப்படியா, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் கடைக்கு வந்து பாருங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் சொல்லிட்டு வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வெளியே உட்காந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு பழனி இருந்துட்டு ஆஹ் சரவணனை பார்த்துட்டு ஆஹ் ஒரு மாதிரி அழுகிற மாதிரி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, அப்பா ஏதோ தெரியாம பேசிட்டாரு, அந்த காசை எடுத்தது யாருன்னு எனக்கு தெரியும், ஆஹ் தெரிஞ்சிருந்தும் ஆஹ் நான் ஏன் இந்த சபையில சொல்லாம இருந்தேன்னா ஆஹ் அது என்னால சொல்ல முடியல, என்னோட மாமனார் தான் இந்த காசை எடுத்தது, நான் கண்ணால பார்த்தேன், நான் அப்பவே சொன்னேன் அந்த ஆளை இந்த கடைக்கு வேண்டாம் வேண்டான்னு சொன்ன மாமா, ஆனா நீங்க யாருமே கேட்கல, இப்ப பாத்தீங்களா அவங்களால உங்களுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் வந்துருச்சுன்னு. இங்க பாருடா மாப்பிள்ள, எனக்கு என்ன புதுசா இது, ஆஹ் இது இது இதுக்கு இதுக்கு முன்னாடியே இது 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 மாதிரி எத்தனை தடவை என்ன அசிங்கப்படுத்திருக்காரு, அவரு மனசுல எதுவும் வச்சுக்காம பேசுறாரு, அவ்வளவுதானே விடுப்பா, விடு விடு சரவணா, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா சரவணன் வந்துட்டு பயங்கரமான ஒரு ஃபீலிங், அதாவது தன்னோட மாமனாரனால தானே இப்படியெல்லாம் ஆயிடுச்சு தன்னோட மாமாக்கு அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மயில் இருந்துட்டு அவங்க அம்மாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி, என்னம்மா அப்பா பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா, எதுக்காக நான் இந்த வீட்டுல வாழணும்னு நினைக்கிறாரா இல்ல வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாரா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு கொஞ்சம் கூட புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ என்னடி எடுத்த உடனே படபடன்னு இப்படி வெடிக்கிற கடுகு மாதிரி, எதுக்காக இப்படி வெடிக்கிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அப்பா எங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சர அதாவது மயிலோட அப்பா மாணிக்கம் இருந்துட்டு ஆஹ் வராரு. வந்த உடனே என்ன பாக்கியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ என்னையா வேலை செஞ்சுட்டு வந்த நீ, ஆஹ் இப்போ மயில ஃபோன் பண்ணி அந்த கத்து கத்துறா, என்னாச்சு என்ன பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் எதுவுமே பண்ணலையே, என்ன பாக்கியம் சொல்ற நீ, போனை கூட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வாங்கி பேசுறாங்க. ஆஹ் சொல்லு மயிலு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவுன்றது இருக்குதா இல்லையாப்பா, ஏன்னா இந்த வீட்டுல வாழணும் வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, வாழ வைக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, நீங்க என்ன நினைச்சு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு மயிலு, நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியல, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாம தெரியாத மாதிரி அப்படியே அழகா நடிச்சிட்டு இருக்காரு. இங்க பாருங்கப்பா, இந்த மாதிரி நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, கடையில எதுக்காக காசை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன மயிலு சொல்ற, நான் காசை எடுத்தேனா, இங்க பாரு மயிலு, நான் கடைக்கு வேற வேலைக்கு வர்றதுனால இப்படி எல்லாம் என் மேல பழியெல்லாம் போடாத மயிலு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஆஹ் மயில இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, நீங்க பொய் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க காசு எடுத்ததை மாமா பாத்துட்டு இருக்காரு, மாமா பார்த்த உடனே என்கிட்ட வந்து கேட்டாரு, கேட்டு எதுக்காக உங்க அப்பா கல்லால இருந்து இப்படி திருடணும், இந்த மாதிரி திருட்டு புத்தியெல்லாம் எ எங்க இருந்தா வருதோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசினாரு தெரியுமாப்பா, எதுக்காகப்பா இப்படி உங்களுக்கு இந்த கேவலமான புத்தி அப்படின்றாங்க. இங்க பார்ப்பா மயிலு, நான் காசு எடுக்கவே இல்லை, மாப்பிள்ளை பார்த்தாராமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கப்பா, இதுக்கு மேலேயும் நீங்க நடிக்காதீங்க, இதுக்கு மேலேயும் நீங்க நீங்க நடிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு. இங்க பாருங்க, உங்களோட மாப்பிள்ளை இனிமே உங்களை அந்த கடைக்கு வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, இனிமே அதாவது நீங்க கடைக்கு வந்தா நடக்கிறதே வேறன்னு சொல்லியிருக்காங்க, அது நான் அதெல்லாம் நான் மாமா கிட்ட சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன், இனிமே அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, நான் காசை எடுக்கல மயிலு, நான் காசை எடுத்திருந்தா எடுத்தேன்னு சொல்ல போறேன், நான் எடுக்காம நான் எப்படி எடுத்தேன்னு சொல்ல முடியும், இங்க பாருங்கப்பா, நான் உன்னோட பொண்ணு, ஆஹ் நான் உங்களோட பொண்ணுப்பா, எனக்கு உங்களை பத்தி தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு மயிலு, அதனாலதான் கேட்கிறேன், நான் நான் உன்னோட அப்பா தானே, என்னை பத்தி உனக்கு தெரியாதா, நான் இந்த காசை எடுத்திருப்பேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கப்பா, நீங்க எடுத்தீங்களா எடு எடுக்கலையான்னு சொல்லிட்டு நான் பார்க்க கிடையாது, ஆனா மாமா பார்த்தேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து எப்படியெல்லாம் பேசுச்சு பேசுனாங்கன்னு தெரியுமா, உங்களை இப்படி அசிங்கப்படுத்தி பேசுறதை என்னால பார்க்க முடியலப்பா, இந்த இந்த மாதிரி இன்னொரு டைம் பண்ணாதீங்கப்பா, இதால வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சுன்னு தெரியுங்களா, அந்த ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு எவ்வளோ எவ்வளோ சண்டை இந்த வீட்டுல அப்படின்றாங்க. என்ன மயில சொல்ற, என்ன என்ன சண்டை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இந்த ஆயிரத்தி நூறு ரூபாவை பழனி சித்தப்பா தான் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு பழனி சித்தப்பாவை பாண்டியன் பாண்டியன் மாமா ரொம்பவே அசிங்கப்படுத்தி ரொம்பவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசிட்டாங்கப்பா. இத இதெல்லாம் கேட்ட மாமா இருந்துட்டு என்ன பிடிச்சி வந்து கத்திட்டு போறாரு, நீங்க தான் எடுத்தீங்கன்னு மாமாக்கு தெரியும்பா அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, திரும்ப திரும்ப நான் தான் எடுத்தேன்னெல்லாம் சொல்லாத, நான் இந்த பணத்தை எடுக்கவே இல்லை மயிலு அப்படின்றாங்க. இதை கேட்ட மயில் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, நாளையில இருந்து நீங்க கடைக்கு வராதீங்க அப்படின்றாங்க. இங்க பாரு மயிலு, நான் எடுத்திருந்தா தானே நான் கடைக்கு வரக்கூடாது, நான் தான் எடுக்கவே இல்லையே, நான் எடுக்காம எதுக்கு, தப்பு பண்ணாம எதுக்கு நான் கடையை விட்டு நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தப்பு பண்ணிட்டோம் தப்பு பண்ணாத மாதிரியே ரொம்ப அழகா மெயின்டைன் பண்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சுகன்யா இருந்துட்டு பயங்கர கோவமா கட்டில் மேல உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனி இருந்துட்டு போயிட்டு ஆஹ் வழக்கம் போல பாயை போட்டு படுக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த சுகன்யா இருந்துட்டு இங்க பாருங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை ஏதாச்சும் இருக்குதாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு இப்ப என்ன உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, உங்களோட மச்சான் எவ்வளவு அசிங்கப்படுத்துறாரு, எவ்வளவு அவமானப்படுத்துறாரு, ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் கூட உங்களுக்கு உரிமை இல்லையா, அது கூட உங்களுக்கு உரிமை இல்லை, நீங்க எடுக்கலன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் உங்க உங்க மேல நம்பிக்கை இல்லாம இவ்வளோ அசிங்கமா கேவலப்படுத்தி திருடன்ற அளவுக்கு உங்களை பட்டம் கொடுத்து வச்சிருக்காங்க, இப்படிப்பட்ட வீட்டுல நீங்க இருந்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம பழனி இருந்துட்டு அமைதியாவே இருக்கிறத பார்த்துட்டு இதுதான் சரியான நேரம், இந்த இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம எப்படியாவது ஆஹ் இவர் இங்கிருந்து அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுகன்யா இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, ஆஹ் உங்க மரியாதை எனக்கு ரொம்ப முக்கியம், இங்க பாருங்க இவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசியும் நான் எதனால அமைதியா இருந்தேன்னா உங்க மரியா ஆஹ் உங்க மரியாதைக்காக தான் நான் அமைதியா இருந்தேன். இப்போ உங்க மரியாதையை ஆஹ் தாறு நாரா தாறு நாரா ஆஹ் ஆக்கிட்டாங்க. ஆஹ் இப்படி ப இப்படியாப்பட்டவங்க கூட நம்ம இருக்கணுமாங்க. இங்க பாருங்க, உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் நமக்கு ஒரு மல்லிகை ஸ்டோரே ஓபன் பண்ணி கொடுக்குறேன்னாங்க. அங்க போயிட்டு முதலாளியா உக்காந்து நம்ம ஜாலியா இருக்காம இப்போ நூறுக்கும் ஐம்பதுக்கும் பத்துக்கும் பத்துக்கும் அஞ்சுக்கும் இப்படி நீங்க கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியலங்க அப்படின்றாங்க. இங்க பாரு சுகன்யா, ஆஹ் அவரு தெரியாம இப்படி பேசிட்டாரு, குடிச்சிட்டு இருந்தாரு இல்லையா, அதனால அப்படி பேசியிருப்பாரு, விடு சுகன்யா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அவரு உங்களை என்னன்றாரு, நம்ம வீட்லயே ரெண்டு திருடங்க தான்ன்றாரு, அதுவும் உங்களை திருடனை பட்டம் வேற கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியலங்க, என்னால இதெல்லாம் கேட்காமலாம் இருக்க முடியாது, கண்டிப்பா நாளைக்கு கேட்க தான் போறேன். அதே மாதிரி எங்க அண்ணன் உங்க அண்ணனுங்க சொன்ன மாதிரி நம்ம ஒரு கடையை ஆரம்பிச்சு நம்ம அங்க போயிடலாம், நீங்க இந்த வீட்லயே கூட இருங்க, ஆனா நம்ம வேற கடையை ஆரம்பிச்சு வேற தொழில் பண்ணலாம் சரிங்களா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி அமைதியாவே இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க சுகன்யா இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, காலையில எழுந்த உடனே மொத வேலையா இத பாண்டியன் கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு பா பாண்டியன் கிட்ட இங்க பாருங்க, கண்டிப்பா இத பழனி காசை எடுத்திருக்கவே மாட்டான், அவனை நாலு பேர் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்களேங்க, அவன் மூஞ்சி போன போக்க பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ற ஆளே இல்லைங்க, நீங்க எதுக்காகங்க அவளை அவனை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நான் சும்மா ஒன்னும் சொல்லல, அவனாலதான் ஆஹ் கண்டிப்பா இதெல்லாம் நடந்திருக்கும்னு எனக்கு தெரியும், அவன் கணக்கை ஒழுங்கா எழுதாம விட்டுருப்பான், இல்லைன்னா ஆஹ் அவன் எடுத்துட்டு போய் ஏதாவது செலவு பண்ணியிருப்பான், அதை நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான். அதை சொல்லியிருந்தா நான் என்ன அவனை திட்டவா போறேன் சொல்லு? ஆஹ் அவனை திட்ட மாட்டேன்ல, அவனுக்காக நான் எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கேன், அவன் அவன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லாமல்லாம் இல்லை, ஆனா ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் கூட என்கிட்ட சொல்லிட்டு எடுத்துக்க எடுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இத்தனை வருஷமா இந்த கடையில வேலை பாக்குறான், அவனுக்கு ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு கூட ஒரு ஆஹ் ஆஹ் உரிமை இல்லையா? அவன் அவனா எடுத்து செலவு பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, அது கடடி, கடைன்றதுனால எல்லாத்தையும் வரவு செலவு எல்லாத்தையும் எழுதி தானே வைக்குது, அவனுக்கு தெரியும்ல, அது தெரிஞ்சிருந்தே இப்படி எல்லாம் பண்றான்ல. இங்க பாருங்க, அவன் தான் எடுத்தான்னு தெரியுமா? இப்போ மயில் மயிலும் மயிலோட அப்பாவும் தான் இருக்காங்க, அவங்க கூட தான் எடுத்திருக்கலாம், அவங்கள நீங்க ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டீங்க, இப்போ என்னோட தம்பி மட்டும் தான் உங்களுக்கு இலக்காரமா போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்கவும், என்ன கோமதி அப்போ மயிலையும் மயிலோட அப்பாவையும் சந்தேகப்படுறியா? இங்க பாருங்க, அவங்க எடுத்திருப்பாங்கன்னா சொல்ல வரல, ஆஹ் அது என்ன என்னோட தம்பியை மட்டும் நீங்க சந்தேகப்படுறது, நீங்க பண்றது ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்துட்டு பயங்கர கோவமா ஆஹ் பாண்டியன் கிட்ட சொல்லவும், பாண்டியன் வந்துட்டு சரிடி, உங்க உங்க தம்பிய பே- பேசினது தப்புதான், மன்னிச்சிடு, நான் காலையில அவன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க காலையில எழுந்த உடனே அவன்கிட்ட பேசுங்க, அவன் க கண்டிப்பா நைட்டெல்லாம் தூங்க மாட்டான், எனக்கு தெரியும், அவன் இதை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருப்பான், அவன் ஒரு வார்த்தை சொன்னா கூட அதை பத்தியே நினைச்சு அதை ஆயிரம் விதத்துல யோசிச்சு அவனவே கஷ்டப்படுத்திப்பான், இப்ப நீங்க இப்படியெல்லாம் பேசுறத நினைச்சு அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னாங்க. சரி கோமதி, அவன் தூங்கட்டும் விடு, நம்ம காலையில பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில நம்ம சுகன்யா இருந்துட்டு மொத வேலையா எழுந்து வந்து ரெடி ஆயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வெளியே வருவாரா வருவாரான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு இவ என்ன இவ ஒரு மாதிரி மார்க்கமா பண்றாளே, என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, ஏ சுகன்யா என்னடி ஆச்சு, எதுக்காகடி ரூமாவே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏ இல்ல அத்தாச்சி, ஆஹ் மாமா வெளியே எழுந்து வருவாரான்னு சொல்லிட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டா நம்ம ஆஹ் சுகன்யா அதாவது கோமதி இருந்துட்டு, எதுக்காக மாமா வெளியே வரணும், நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தாச்சி, ஆஹ் நான் ஆஹ் பாண்டியன் மாமா கிட்ட ஒண்ணு பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, என்னாச்சுடி, இங்க பாருங்க, நான் அவர்கிட்ட பேசணும், அவர் வந்த உடனே நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியனும் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, என்னங்க சுகன்யா அவங்க கிட்ட ஏதோ பேசணுமானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் இருந்துட்டு, சொல்லுப்பா சொல்லுப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்னோட புருஷன் மேல ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு கூட உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? என்னோட என்னோட புருஷனை வச்சு அவ்வளவு அசிங்கப்படுத்துறீங்க, இத்தனை வருஷமா உங்க கடையில இவ மாடா உழைச்சிருக்காரு, அவருக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு கூட ஒர்க் இல்லையா அவருக்கு? அவரு தானா எடுத்து செலவு பண்ணக்கூடாதா? அவர் மாடு மாதிரி எப்படி அந்த கடைக்கு வேலை செய்யறாரு? அதெல்லாம் நினைச்சு கூட நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்களே, உங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையா? இங்க பாருங்க, இனிமே என்னோட புருஷனை யாராச்சும் அசிங்கப்படுத்துறத பார்த்தேன்னா வச்சுக்க என்னால தாங்க முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. நீங்க பேசுறதெல்லாம் மனசாட்சி தொட்டு தான் பேசுறீங்களா? என்னோட புருஷனை பார்த்து நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க? இங்க பாருங்க, ஆஹ் நாங்க அந்த வீட்டுக்கே போறோம். நாங்க அந்த வீட்டுக்கு போயிட்டு அங்க அங்க இருக்கிறவங்க என்னோட மாமாங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு ஒரு மல்லிகை ஸ்டோரியை ஓபன் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனா அவரு எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து அடிமை வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த அடிமை மேல உங்களுக்கு இவ்வளவு விஸ் விசுவாசமா இருக்கிறதுக்கு அவங்களுக்கு திருட்டு பட்டம் தான் நீங்க கொடுப்பீங்களா? உங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம பாண்டியனுக்கு இடியே விழுந்த மாதிரி இருக்கு. சுகன்யா என்னப்பா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. வேற என்ன சொல்றது, பின்ன நைட்டு எப்படி வச்சு என்னோட புருஷனை நாலு பேர் முன்னாடி வச்சு எவ்வளவு அசிங்கப்படுத்தீங்க நீங்க? என்னோட புருஷனை திருடவனா? ஆஹ் திருடி திருடி எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காரு அவரு? ஒன்னுத்தையும் சேர்த்து வச்சது கிடையாது. அவன் அப்படி என்ன திருடிட்டு வந்துட்டாரு உங்க கடையில இருந்து அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாரு சுகன்யா, இப்படி எல்லாம் பேசாத சுகன்யா அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தாச்சி, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நீங்களும் கேட்டுட்டு தானே இருந்தீங்க. ஆஹ் உங்களுக்கு நீங்க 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 மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்க உங்களோட தம்பி இப்படி எல்லாம் பண்ணு பண்றவரா? ஆஹ் நீங்களே சொல்லுங்க அத்தாச்சி அப்படின்றாங்க. இங்க பாரு சுகன்யா, அவன் அப்படி பண்றவன் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆஹ் பின்ன என்ன பின்ன என்ன அத்தாச்சி எப்படி பேசுறாரு உங்க புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம சுகன்யா, அதாவது பாண்டியன் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பழனியும் வராரு. வந்த உடனே நம்ம சுகன்யா இருந்துட்டு பாண்டியன் கிட்ட சண்டை போடுறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ சுகன்யா என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க, உங்களோட மரியாதை எனக்கு ரொம்ப முக்கியம். நான் உங்க மரியாதையை காப்பாத்துறதுக்காக தான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். நைட்டு ஆஹ் குடிச்சிட்டு இருக்கிறதுனாலதான் நான் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தேன். இப்போ நல்லா தானே இருக்காரு, என்னோட புருஷனுக்கு என் புருஷன் தான் திருடானான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருப்பா சுகன்யா, நான் தெரியாம சொல்லிட்டேன், சரி விடுப்பா அப்படின்றாங்க. எப்படி விட்டுற முடியும்? எப்படி எப்படி என்னோட புருஷனை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? என் என் புருஷன் தான் உங்க உங்க கடையில இருந்து திருடுறதா? இங்க பாருங்க, இனிமே நாங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுல இருக்கிறதுல நாங்க ஆஹ் அந்த வீட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு ஒரு மளிகை ஸ்டோரு ஓபன் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த கடையில நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் இருந்துட்டு, டே டே பழனி, நான் தெரியாம சொல்லிட்டேன்டா, எதுக்காகடா இப்படி சுகன்யாவை இப்படி பேச விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம பழனி அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் ஒண்ணு கேக்குறேன், இத்தனை வருஷமா மாடு மாதிரி அந்த உங்க வீட்டுக்கும் உங்க கடைக்கும் உழைச்சிட்டு இருக்காரே, அவருக்குன்னு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க? உங்களோட பசங்களுக்கு மட்டும் ஆஹ் கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஒருத்தருக்கு ஆஹ் இது டிராவல்ஸ் நான் வச்சு கொடுத்துருக்கீங்க, என்னோட புருஷனுக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க? இத்தனை வருஷமா மாடு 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 மாதிரி உழைச்சவருக்கு என்ன சாப்பாடு மட்டும்தான் போட்டிருக்கீங்க, வேற என்னத்தை பண்ணி வச்சிருக்கீங்க? இங்க இருந்தா இனிமே இங்க இருந்தா கண்டிப்பா அவரை அடிமை மாதிரி தான் வச்சு நடத்திட்டு இருப்பீங்க, இனிமே நாங்க இங்க இருக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்றாங்க. நம்ம ஆஹ் சுகன்யா சுகன்யா பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கோமதிக்கும் பாண்டியனுக்கும் இடியே விழுற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு வராரு. வந்த உடனே சுகன்யா பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சரவணன் இருந்துட்டு, மாமா என்ன மாமா ஆச்சு, எதுக்காக மாமா இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு அமைதியாவே இருக்காரு. அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு நம்ம சரவணன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம ஆஹ் கோமதி இருந்துட்டு, ஆஹ் இங்க பாரு சரவணா, இவ என்னென்னமோ பேசுறாடா, ஆஹ் இவ பாண்டியனை கூட்டிட்டு அந்த வீட்டுக்கு போறாளாண்டா, நம்ம பாண்டியன் மேல ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் கூட ஆஹ் அவர் மேல நம்பிக்கை இல்லைன்றதுக்காக நைட்டு பேசினாரு இல்லையா, அதை மனசுல வச்சுக்கிட்டு இவ இப்படி எல்லாம் நடந்துக்கிறாடா, இங்க பாருடி, ஆஹ் மாமா ஏதோ தெரியாம பேசிட்டாரு, இனிமே அந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க மாட்டாரு, இங்க பாருடி இந்த வீட்டை விட்டு போறேன்னு மட்டும் சொல்லிட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா கிட்ட சொல்லவும், இங்க பாருங்க அத்தாச்சி, இதுக்கு மேல நாங்க இருக்கணும்னு இங்க இருக்கணும்னு அவசியமே இல்லை, செய் செஞ்ச தப்பு அவரு எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, அவரு எடுக்காத ஒரு ஆஹ் பண்ணாத தப்புக்கு அவரு எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும், எதுக்காக திருட்டு பட்டம் கட்டணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம பாண்டியனு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. கொஞ்ச நேரம் எல்லாரும் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லவும், இதை கேட்ட மயில் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, என்னாச்சு மாமா உங்களுக்கு, எதுக்காக இப்படியெல்லாம் அவங்க பேசிட்டு இருக்கப்ப நீங்க எதுக்கு நடுவுல பேசுறீங்க, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க மாமா அப்படின்னாங்க. இங்க பாருடி, எல்லா பிரச்சனையும் உன்னாலதான், அமைதியா இருடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட சுகன்யா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, டேய் சரவணா, ஆஹ் மயில் என்னடா சொன்னா, எல்லா பிரச்சனையும் அவளா அவளாலையா, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்கப்பா, கடையில காசு எடுத்தது ஆஹ் மாமா ஒண்ணும் இல்லை அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் இதை கேட்ட நம்ம பாண்டியன் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் கிட்ட என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாப்பா நேத்து நீங்க கல்லாவை விட்டு எழுந்து போனதுமே மயிலோட அப்பா போயிட்டு கல்லால எங்க எல்லாருமே தட்டி விட்டுட்டு போயிட்டு அங்க உக்காந்துக்கிட்டாரு. நீங்க போனா சரிப்பா, அவர் போயிட்டு கல்லால உக்காந்துக்கிட்டு காலை ஆட்டிக்கிட்டு எங்களுக்கு எல்லாரும் எங்களை அடிமை மாதிரி நடத்துறதுதான்ப்பா அவங்க அப்பாவுக்கு வேலையே, ஆஹ் அதுக்குதான்ப்பா அந்த கடைக்கே வராரு, அந்த கடைக்கு வேலைக்கு வந்தாரா இல்ல எங்களாலாம் அதிகாரம் பண்றதுக்கு வந்தாரான்னு தெரியலப்பா, அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு தினமும். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணாருன்னு தெரியுமாப்பா, இன்னைக்கு கடை கடை காசு நீங்க எல்லாருமே வெளியே போயிட்டப்போ மாமா டெலிவரிக்கு போயிட்டாரு, குடோன்ல ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆஹ் நானு உள்ள அரிசி மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சுட்டு இருந்தேன், மயில போனை யூஸ் பண்ணிட்டு இருந்தா. அந்த நேரமா பார்த்து இவங்க அப்பா கல்லால இருக்க பணத்தெல்லாம் எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டாருப்பா. அதை கண்ணால பார்த்துட்டு மயில் கிட்ட கேட்டதுக்கு மயில இருந்துட்டு அதாவது எங்க அப்பா இப்படி எல்லாம் பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு ஆஹ் அவரு அவ என்கிட்ட சண்டைக்கு வராப்பா, இவ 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 என்னெல்லாம் பண்ணான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்பா, இவளாலதான்ப்பா இவங்க அப்பா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க அப்பா இவங்க அப்பா கிட்ட சொல்லி கொடுத்து அனுப்பி வச்சிருக்காப்பா இவ, இவங்க அப்பா கிட்ட இந்த கடையெல்லாம் நம்ம பேருக்கு மாத்தணும் அப்படின்றதுக்காக தான்ப்பா இவங்க அப்பாவே இந்த இந்த கடைக்கு வேலைக்கு வராங்க, அதுக்காக தான்ப்பா நான் முன்னாடியே சொன்னேன் இந்த கடைக்கு அவங்கள வேலைக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், நான் எத்தனையோ முறை சொன்னேன், நீங்க கேட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு என்னடா என்னடா சரவணா சொல்ற, உண்மையாவாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு போயிட்டு பாண்டியன் காலில் விழுந்துடுறாங்க. இங்க பாருங்க மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா, என்னோட அப்பா தான் தெரியாம காசை எடுத்துட்டாரு, ஏதோ செலவுக்கு இல்லைன்னு எடுத்துட்டாரு போல, மன்னிச்சிடுங்க மாமா, இனிமே கண்டிப்பா அவர் அனு இனிமே அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாரு, கடைக்கு கடைக்கு மட்டும் வர வே வர வேண்டாம்னு சொல்லிட்டாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடறாங்க.
இதெல்லாம் கேட்டா நம்ம சுகன்யா இருந்துட்டு, நல்லா இருக்கே கதை, ஆஹ் இங்க பாருங்க, உன்னோட உங்களோட சம்மந்தி வந்து எடுப்பாராம் காசை, இப்போ என்னோட புருஷனை நீங்க அசிங்கப்படுத்துவீங்க, இதெல்லாம் பாத்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணும் அப்படின்னு நம்ம சுகன்யா கேட்கவும் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் பாண்டி இருந்துட்டு, இங்க பாருப்பா சுகன்யா, நான் தெரியாம இதெல்லாம் பண்ணிட்டேன்ப்பா, இனிமே இந்த மாதிரி எல்லாம் நடக்காது, நீ இப்படி எல்லாம் பேசாதப்பா, நீங்க பேசுனதெல்லாம் நான் எவ்வளோ எவ்வளவோ பொறுத்துக்கிட்டு இருந்தேன், இனிமே நாங்க எதுக்கு பொறுத்துக்கணும், இனிமே நாங்க பொறுத்துக்கணும்னு அவசியமே இல்லை, இங்க பா இங்க பாருங்க, இனிமே நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டோம் அப்படின்றாங்க. இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்க, ஆஹ் இங்க பாருங்க அத்தை, நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க, ஆஹ் ஏதோ தெரியாம ஆஹ் இது ஏதோ தெரியாம அப்பா பேசிட்டாரு, இனிமே அப்படியெல்லாம் அவர் பேச மாட்டாரு, ப்ளீஸ் அத்தை நீங்க இப்படி இப்படி எல்லாம் பேசாதீங்க அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஆஹ் கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி சுகன்யா, அவன் தான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றான்ல, ஆஹ் இதை இப்ப இதோட விட்டுடுடி அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தாச்சி, உங்களுக்கே மனசாட்சி இருந்தா பேசுங்க அத்தாச்சி, நீங்க பேசுறது உனக்கு உங்களுக்கே மனசாட்சி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்க பாருங்க இங்க பாரு சுகன்யா, எனக்கும் தெரியுது அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு எனக்கும் புரியுது, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, ஆனா இவ்வளவு கஷ்டத்துக்கு காரணம் யாரு ஆஹ் யாருன்னா ஆஹ் மயில தான். மயில எதுவுமே கேட்காம நீங்க இப்ப எவ்வளவு அமைதியா இருக்கீங்க, ஆனா என்னோட புருஷனை மட்டும் நீங்க என்னென்ன கேள்வி கேட்டீங்க, ஆஹ் நைட்டு நிக்க வச்சு அதுவும் சாப்பிட்டுட்டு இருக்க மனுஷனை வச்சு எப்படியெல்லாம் கேட்டுருந்தீங்க, அந்த மனுஷன் சரியா சாப்பிட கூட இல்லை, ஒவ்வொரு ஒரு நாளாச்சும் அவரை சரி ஒழுங்கா சாப்பிட விட்டுருக்கீங்களா, சாப்பிடும் போதே பாதியில தானே எழுப்பிட்டு போயிருக்கீங்க, இப்படியெல்லாம் உங்க கடைக்கு கஷ்டப்பட்டு என்ன புண்ணியம், எது என்ன சேர்த்து வச்சிருக்காரு அவரு, ஒரு ஒண்ணுத்தையும் கிடையாது, இப்படி திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு தான் இப்படி மாடா உழைச்சிட்டு இருக்காரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வெளுத்து வாங்கிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா அழுகுறாங்க, அதாவது ஒரு மாதிரியே கண் கலங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு போயிட்டு பழனி கிட்ட, இங்க பாருடா பழனி, நான் உன்னை தெரியாம சந்தேகப்பட்டுட்டேன்னா மன்னிச்சிருடா என்ன, ஆஹ் இந்த மச்சானை மன்னிக்கவும் மாட்டியாடே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மச்சான், நான் உங்களை மன்னிக்கிறதுக்கு யாரு மச்சான், இனிமே நாங்க இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு மரியாதையா தோணல, ஏன்னா நான் சுகன்யா சொல்றதாதான் இனிமே கேட்கறதா இருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. டே பழனி, என்னடா சொல்ற நீ, நீ அக்காவை விட்டு போக போறியாடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, உங்களுக்காக நான் இத்தனை வருஷமா உழைச்சு கொட்டிட்டேன், இனிமேவாவது என்னோட பொண்டாட்டி புள்ளைங்களுக்காக நான் உழைக்கணும்னு நினைக்கிறேன்க்கா, அதுவும் எனக்கு கொஞ்சமாவது மரியாதை வேணும்னு நினைக்கிறேன், இந்த மரியாதை இல்லாத இந்த வீட்டுல நான் இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் வந்துட்டு மயில அடி அடின்னு அடிக்கிறாங்க. இங்க பாருடி, உன்னால மாமா இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்றாங்க, பாருடி, நேத்து நேத்து நைட்டு சொல்ல வேண்டியதானே, என்னோட அப்பா தான் காசை எடுத்தாங்கன்னு சொல்ல வேண்டியதானடி, எதுக்கடி அமைதியாவே நின்றுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. இங்க பாருங்க மாமா, என்னோட அப்பா தெரியாம பண்ணிட்டாரு, விடுங்க, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, எப்படி விட முடியும், அந்த காசால தானே இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு, இந்த காசை உங்க அப்பா எடுக்காம இருந்திருந்தானா கண்டிப்பா இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்காதுல்ல, உன்னால தாண்டி எல்லா பிரச்சனையும் நடக்கிறது, இப்போ இப்போ விடுங்கன்ற இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க பாருங்கப்பா, இவ மட்டும் இவளை பத்தி தெரிஞ்சா கண்டிப்பா இவளை கூட நீங்க இந்த வீட்டுல வைக்கவே மாட்டீங்கப்பா, இவ என்னெல்லாம் பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட கதை எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு என்னடா சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கேட்கவும், இதை கேட்ட ராஜு இருந்துட்டு இவ்வளவு வேலை பண்ணிருக்காங்களா, அப்போ நகை விஷயத்தையும் நம்ம அத்தை கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜு இருந்துட்டு ஆஹ் கோமதி கிட்ட போயிட்டு இங்க பாருங்க அத்தை, மயில மயில மயிலக்கா போட்டு வந்த நகையெல்லாம் கவரிங் தான், அதை தெரிஞ்சு உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு எங்ககிட்ட எவ்வளவோ கெஞ்சிட்டு இருந்தாங்க. ஆஹ் இந்த இது எல்லாத்தையும் பண்ணி தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு நினைச்சாவே எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில இருந்துட்டு அப்படியே தலையில அடிச்சுக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு இந்த பிரச்சனையில எவ்வளவு பெரிய உண்மையெல்லாம் வெளியே வந்திருக்குன்னு நினைச்சு பயங்கரமான ஒரு ஷாக்ல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசு இருந்துட்டு கோமதி காலில் விழுந்து இங்க பாருங்க அத்தை, ஆஹ் என்னோட அப்பாவும் அம்மாவும் எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டாங்க அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிட போ போயிடுன்னு மட்டும் சொல்லிடாதுங்க அத்தை, இந்த வீடு தான் என்னோட உலகமே அப்படின்றாங்க. இங்க பாருடி, இந்த வீடு தான் உன்னோட உலகம்னா நான் நாங்கெல்லாம் யாரடி, எங்களை எங்களெல்லாம் நம்ப வச்சு கழுத்தை அறுத்து இருக்கேடி, எங்களெல்லாம் பார்த்தா எப்படி முட்டாள் மாதிரி தெரியுதாடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கோமதி அதாவது ஆஹ் சுகன்யா இருந்துட்டு நல்லா இருக்கே கதை, உங்களுக்குன்னா ஒரு நியாயம் எங்களுக்குன்னா ஒரு நியாயமா, இவ்வளோ பத் இவ்வளோ தப்பு பண்ணவளை நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க, எதுவுமே சொல்ல மாட்டீங்க, ஆனா எந்த தப்புமே பண்ணாத என் புருஷனை வச்சு என்ன கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க, உங்களுக்கு மனசாட்சின்றது யாருக்காச்சும் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம மயில இருந்துட்டு இங்க இங்க பாருங்க இங்க பாருங்க சித்தி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க சித்தி, என் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க, இதுக்கு மேல நீங்க ஏத்தி ஏத்தி விடாதீங்க, இங்க பாருடி நான் உன்னை ஏத்தி விடுறதுக்கெல்லாம் உன் மேல எந்த கோவமும் எனக்கு கிடையாது, ஆனா என்னோட புருஷன் மேல உன்னோட கொஞ்ச நேரம் நிறுத்து மயிலு, உன்னோட அப்பாவால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை, என்னோட புருஷனை எவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசுறாங்க தெரியுமா, எல்லாமே உன்னோட உன்னோட அப்பாதனால தானே அப்படின்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க சித்தி, என்னோட அப்பா ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க சித்தி அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருக்கீங்களா, இங்க பாருடி நீ என்னென்னலாம் வேலை பண்ணி இந்த வீட்டுக்கு வந்திருக்க, இங்க பாரு இனிமே இந்த இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கவே கூடாது அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நானும் அதனாலதான் இவ்வளவு அந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்தேன், அதனால அவ மாசமாக்கறன்னு போய் சொல்லி இந்த வீட்டுக்கு வந்து நம்ம கிட்ட என்னென்னலாம் வேலை காட்டான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு இங்க பாருங்க உங்களோட பிரச்சனையை நீங்க அப்புறமா வச்சுக்கோங்க, நாங்க இந்த வீட்டை விட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ஒரு பக்கம் சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருமா சுகன்யா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் கோமதி இருந்துட்டு ஒரு பக்கம் நம்ம சுகன்யாவை சமாதானப்படுத்துவோம். அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் கோமதி இருந்துட்டு போயிட்டு ஆஹ் பழனி கிட்ட இங்க பாருடா பழனி, கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, நம்ம நம்ம பிரச்சனையை அப்புறமா பாத்துக்கலாம், ஆஹ் கொஞ்ச நேரம் ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பழனி இருந்துட்டு அமைதியா ரூமுக்கு போயிடுறாங்க. ரூம் போயிட்டு உடனே நம்ம சுகன்யாவும் பின்னாடியே போயிட்டு, இங்க பாருங்க இதுதான் சான்ஸ், நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடணும், போயிட்டு நம்ம ஒரு பெரிய மல்லிகை ஸ்டோரா வச்சு நம்ம ஒரு முதலாளியே உக்காரலாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அடிமை வாழ்க்கையே வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மயில இருந்துட்டு பயங்கரமா மாட்டிக்கிட்டாங்க. அவங்க வந்து கண்டிப்பா இனிமே இந்த வீட்டுல இருக்கவே மாட்டாங்க. பா பாண்டியன் பயங்கர கோவத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நகை விஷயத்துல இருந்து வயசு விஷ வயசு விஷயத்துல இருந்து குழந்தை விஷயத்துல இருந்து படிப்பு விஷயத்துல இருந்து ஒவ்வொரு விஷயத்துலயும் நம்ம இது யாரு மயில இருந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துலயும் பொய் சொல்லி தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பா பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கம்மா, இனிமே இவ மூஞ்ச பாத்துக்கிட்டே என்னால இவ இவ கூட எல்லாம் வாழவே முடியாதும்மா, இவ இவளை பார்த்தாவே எனக்கு அருவருப்பா தான் இருக்குது, இவ எந்த பொய்யுமே சொல்லாம என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தாவே இவளை நான் கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன். ஆனா இவ எல்லா பொய்யும் சொல்லி எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இவ என் கூட எப்படி வாழ, நான் எப்படி இவ கூட வாழுவேன்னு நினைச்சான்னு எனக்கு தெரியலம்மா, எனக்கு இந்த மாதிரி ஒரு பொய் சொல்ற பொண்ணு எனக்கு வேண்டவே வேண்டாமா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில விஷயத்துல நம்ம பாண்டியனும் கோமதியும் என்ன முடிவெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான்.